கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி காந்திபுரம் பகுதி திமுக 68வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16.8.2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் புதன்கிழமை மாலை 6.30 மணியளவில் தெற்கு சட்டமன்ற தொகுதி காந்திபுரம் பகுதி கழகம் 68வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி., காந்திபுரம் பகுதிச் செயலாளர் ஆர்.எம். சேதுராமன், 68வது வட்டக்கழக செயலாளர் எஸ். போஸ், மாமன்ற உறுப்பினர் கமலாவதி போஸ், வழக்கறிஞர் கனகராஜ், ராமமூர்த்தி, நீலகண்ணன், அப்பு, முரளி, திவ்யா, ராஜன், மாநகர் மாவட்ட ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் டெம்போ சிவா, மாநகர் மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் கராத்தே அர்ஜுனன், திருநாராயணன், சரவணன், பிரின்ஸ், வெங்கட் ராமமூர்த்தி, லதா, சிபி மீனாட்சி, பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 68வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு கழக தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு நம்முடைய தமிழகத்திலே பல்வேறு சாதனைகளை தலைவர் அவர்கள் பொற்கால சாதனைகளை, பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 40க்கு 40 தொகுதிகளிலே 100க்கு 100% வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற அற்புதமான திட்டத்தை தலைவர் செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார். புதுமை பெண் திட்டம், பள்ளிகளிலே +1 +2 முடித்துவிட்டு கல்லூரிகளிலே சேர்ந்து பயிலுகின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 வழங்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தமிழ் வழி கல்வியிலே பயின்று கல்லூரிகளிலே சேர்ந்து பயில்கின்ற மாணவர்களுக்கு கடந்த 10 நாளைக்கு முன்னாடி இதே கோவைக்கு நம்முடைய முதலமைச்சர் வருகை தந்து தவ புதல்வன் என்ற அற்புதமான திட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான சாதனைகள் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கோவையிலே குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக பில்லூர் மூன்றாம் குடிநீர் திட்டத்திற்கு சுமார் 298 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கோவைக்கு வருகை தந்து சரவணம்பட்டி பகுதியில் அந்த பில்லூர் மூன்றாம் குடிநீர் திட்ட பணிகளை வந்து மக்களுக்கு அர்ப்பணித்தார் முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு முறை நாம் அத்தனை பேரும் குடிநீர் பெறுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.